இப்போ மொத்தம் 143 ஓட்டு பார்த்தீங்கன்னா 215 இருக்க ஓட்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. அது வந்து கேட்டால் வந்து எங்கேயுமே கிடைக்கல, அது எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க. எங்கள் பாட்டி தான் எங்கள் அம்மாவது இதை கையிலேயே வச்சுட்டு இருக்கிறேன். இதான் எங்கள் பாட்டி இங்கே இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. வேணா அவங்களே வர சொல்கிறேன். ஓட்டு அப்போ ஒன்றைக்கு ஒன்று இது பண்ணி கொடுத்துருவாங்களா? இது கேட்டால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, திருப்பி இருங்க நான் வந்து இவர்கிட்ட சொல்லி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக இதை சொல்லணும்? இங்கே இருக்கவங்கள போய் வீடியோ வீடியோ போய் கண்டுபிடிச்சா பரவாயில்ல, இவங்க எங்கெங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டு பேசிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ஈரோட்டில் நடந்த இந்த சம்பவம் ஒரு உதாரணம் மட்டுமே. சென்னை தொடங்கி குமரி வரை இப்படித்தான் திமுக கும்பல் குளறுபடிகளை செய்கிறது. திமுக வாக்காளர்களுக்கு விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள். ஆனால் மாற்றுக் கட்சியினர் மற்றும் திமுகவிற்கு வாக்களிக்காத, வாக்களிக்க விரும்பாத மக்களின் வாக்குகளை கேள்வியே இன்றி நீக்குகிறார்கள். இந்த தீய சக்தி வாக்கு திருட்டில் ஈடுபட தொடங்கி இருக்கிறது. மக்கள்தான் விழிப்புணர்வோடு நமக்கான விண்ணப்பம் ஏன் வரவில்லை என உஷாராக இருந்து வாக்குகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வாக்குரிமையை காப்பாற்றினால்தான் இந்த தீய சக்தியை வீழ்த்தி இருண்ட ஆட்சிக்கு முடிவுரை எழுத முடியும்.